அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இருக்கு. 2, 6, 10 என்று சொல்லக்கூடிய தொழில் சார்ந்த விஷயம் இருக்குது. அதற்கடுத்து 3, 7, 11 என்று சொல்லக்கூடிய விருத்தி. அப்போ 4, 8, 12 அப்படிங்கிறது 4ஆம் இடம் என்பது வாகனம், 8ஆம் இடம் என்பது என்ன சொன்னான்னா ஆயுள், 12ஆம் இடம் அயனசேனம். இதில் 1, 5, 9 என்பது நாம் பூர்வ புண்ணியம், நம்முடைய தகப்பனார். இதில் ஒரு மனிதனுக்கு குறை இருந்தால் என்ன செய்யறது? இதில் ஒரு மனிதனுக்கு குறை இருக்குது, அவனுக்கு என்ன பண்ணுறது? அப்படி குறை இருக்கிற மனிதன் ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். மனிதன் நீங்கள் எல்லாருமே என்ன சொல்லணும், எங்கெங்கேயோ போய் அலையணும், அலைய வேண்டாம், அலைய வேண்டாம். நீங்கள் என்ன சொல்கிறேன்னா கொஞ்ச நேரம் உங்களுடைய புத்தியை கொஞ்சம் அழகாக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அப்படி பண்ணினீங்கன்னா எல்லாத்துக்கும் விடை இருக்குது, எல்லாத்துக்கும் விடை இருக்குது. அப்போ 1 நாம் நமக்கு ஏதோ என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய லக்கணாதிபதி, நம்மளுடைய லக்கணம் என்பது 1, ஏதோ ஒரு மன வருத்தம், கஷ்டம், இதெல்லாம் இருக்கிற நபர் என்ன சொல்கிறான்னா இந்த 1, 5, 9 குறையுள்ள நபர்கள் தெய்வத்திற்கு, எந்த தெய்வம் வேணாலும் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ, நமக்கு எல்லாத்துக்குமே இலகுவாக என்ன சொல்கிறான்னு எந்தவித சங்கடப்படுத்தாத ஒரு நிலையில் ஒருத்தர் இருக்கார் என்று சொன்னால் அது விநாயக பெருமான் தான். அங்கே இருக்கிற இந்த பூசாரிகள்லாம் என்ன சொல்கிறான்னா ரொம்ப பந்தாலாம் பண்ண மாட்டாங்க. இந்த காளி கோயில், அந்த கோயில், இந்த கோயிலில் என்ன சொன்னால் கொஞ்சம் பந்தாக இருக்கும். இவர்கள் இந்த 1, 5, 9 இல் குறையுள்ளவர்கள் தெய்வத்திற்கு நீர் அபிஷேகம் பண்ணணும், நீர் அபிஷேகம் பண்ணணும். இந்த நீர் அபிஷேகம் எங்கேருந்து கொண்டு போகணுங்கிறது தான் பிரச்சனை இருக்குது. அந்த கோயிலே போய் தண்ணி அடித்து அங்கேயே ஊற்றக்கூடாது.
உங்கள் வீட்டு போர் இருக்கு இல்லையா, உங்கள் வீட்டு போரில் அந்த தண்ணி மோட்டரை போட்டு ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கணும். அந்த தண்ணீரை ஒரு குடம் கொண்டு போய் பூசாரிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, விநாயகருக்கு நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு அபிஷேகம் பண்ணுவீங்க, நான் ஒரு குடம் தண்ணி எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வரேன், எனக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா அவங்க அபிஷேகம் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ இதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய 1 5 9, இப்போ ஒருத்தர் துலாலக்கணம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை இந்த 3 நாள் செஞ்சால் போதும் வாரத்து. அப்போ 1 5 ஃபங்க்ஷன் ஆயிடும். அதே மாதிரி உங்களுடைய லக்கணத்திற்கு 1 5 9 கிழமை நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால், 1 என்பது நாம் தான். நம்ம ஒரு பெரிய போராட்டம் போராடி கொண்டு இருக்கோம் அப்படின்னா வந்து என்ன செய்யும், உங்கள் உடம்புல வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ ஹீட் ஆயிடுச்சுன்னு என்ன செய்யும், மனுஷன் டென்ஷன் ஆவான், ஒரு உழப்பம் ஒரு குழப்பம் எல்லாம் வந்துடும் இல்லையா? அப்போ என்ன செய்யணும்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடணும், நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குளிர்விச்சிடணும். 1 5 9 குறையுள்ளவர்கள் தெய்வத்திற்கு நீர் அபிஷேகம் பண்ணணும். இப்போ 2 6 10 குறையுள்ளவர்கள், ஐயா தன குடும்பஸ்தானத்தில் துட்டு பிரச்சனை, வீட்டுக்குள்ளே சண்டை, 6ஆம் இடம் என்பது கடன் எதிரி, கடன் வாங்கிட்டேன் வட்டி கட்ட முடியல, கடங்காரன் வந்து தொந்தரவுப்படுத்துகிறான். 10ஆம் இடத்துல தொழிலில் குறையுள்ளவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, திருவாசகம், திருவாசகம், திருப்புராணம், திருவாசகம், திருமுறை, திருமுறை, திருவாசகம், திருப்புராணங்களை கோவிலில் போய் என்ன சொல்கிறான்னா உட்கார்ந்து மனமுருக பாடணும். அது எந்த கோவிலில் போய் பாடினாலும் சரிதான், அந்த கோயிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த 2 6 10க்குண்டான கிழமைகள். இப்போ ஒருத்தர் மேசராசி 2 6 10 6 2 6 10 அப்படிங்கும்போது என்ன சொல்கிறான்னா சுக்கிரன், புதன், சனி. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கிழமைகள். அதே மாதிரி உங்களுடைய 2 6 10 என்ன கிழமைகளோ அந்த கிழமைகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, அதாவது நீங்கள் என்ன படிக்கணும்னா திருவாசகம், திருமறை, புராணங்களை மட்டும் படிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது.
இப்போ ஒருத்தர் வந்து துலாலக்கணம்னா 2 குடையவர் யார்? செவ்வாய். 6 குடையவர் யார்? குரு. 10 குடையவர் யார்? சந்திரன். அப்போ செவ்வாய், வியாழன், திங்கள் இந்த நாட்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முருகப்பெருமான் கோயிலில் போய் கந்த சஷ்டி கவசம் படித்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். அதே வியாழக்கிழமையில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு பகவானை தட்சிணாமூர்த்தி முன்னாடி கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிட்டு அமைதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முன்னாடி சம்மணம் போட்டு துண்டை கீழே விரித்து வந்து உட்காந்து ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் அரை நாளிகை வந்து என்ன சொல்கிறான்னா மனமுருக மனசுக்குள்ளே கையில் புஸ்தகத்தை வச்சுட்டு நீங்கள் படிங்க. உங்களுடைய 2, 6, 10 குறை என்று சொல்லக்கூடியது அறவே நீங்கிவிடும். இது ஜோதிடத்தில் சொல்ல மறைக்கப்பட்ட ஒரு விதி. அதுக்கடுத்து 3 7. 3 7 என்னது என்பது என்ன? உன்னுடைய எண்ணம், புகழ், கீர்த்தி, கல்யாணம். 7ஆம் இடம் என்பது கல்யாணம், கல்யாணம் 7ஆம் இடம் நண்பன், மனைவி, இத்தனை பேர் தான் 7ஆம் பாவம். 11ஆம் பாவம் நம்மளுடைய லாபம். 3 7 என்பது லாபம். இதில் குறை இருக்குது. ஐயா உடன்பிறப்புகள் நாங்கள் ஒற்றுமையாக இல்லை, நான் எண்ணுகின்ற எந்த செயலுமே சக்ஸஸ் ஆக மாட்டேங்கி, என்னால் எதுவுமே செயல்படுத்த முடியல, என் பொண்டாட்டி சொன்னபடி கேட்க மாட்டேங்க, எப்போ பார்த்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து இம்சப்படுத்துகிறா, அல்லது புருஷன் இம்சப்படுத்துகிறா. 7ஆம் இடம் என்பது வந்து பிரச்சனை. நண்பன் கூட வந்து தேவையில்லைன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம், பொண்டாட்டியை மட்டும் தூக்கி எறிஞ்சிட்டு போக முடியாது. என்ன காரணம்னா ஒன்றுமே பண்ண முடியாத பெரிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுமையான விஷயம் மனைவி அல்லது கணவன். 50% என்ன சொல்கிறான்னா நல்ல மனுஷனுக்கு பொண்டாட்டி சரியில்லை, நல்ல மனுஷனுக்கு புருஷன் சரியில்லை. இதான் என்ன உலகத்தோட. புருஷன் நல்லவனாக இருந்தான்னா அங்கே பொண்டாட்டி இம்சை, புருஷன் நல்லவன் இல்லையா அவன் பொண்டாட்டி நல்லா இருப்பான். அப்போ இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக எந்த கோவிலிலும் கோவிலில் என்ன சொன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யணும். பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தால் இந்த 3 7 11 என்று சொல்லக்கூடிய விருத்தி ஸ்தானம் வேலை செஞ்சிரும். அதற்கடுத்து 4 8 4 8 12 குறையவர்கள், ஒரு வாகனம் வாங்க முடியலையா, ஒரு வீடு வாங்க முடியலையா, எப்போ பார்த்தாலும் நோய் நோய்யா, நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஆஸ்பத்திரிக்கு அதிகமாக செலவழிச்சிட்டு இருக்கேன்யா, ராத்திரி படுத்தா தூக்கம் வர மாட்டேங்கியா அப்படின்னா 4 8 12 குறை, ஒரு சேமிப்பு என்கிட்ட இல்லையா, நான் என்னையா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்கிறான்னா இறைவனும் இறைவியும் சேர்ந்திருக்கின்ற தெய்வங்களுக்கு, ஆணும் பெண்ணும் ஒரே இடத்தில் சேர்ந்திருக்கிற தெய்வங்களுக்கு மாலை வாங்கி போட்டுவிட்டு வாருங்கள். மாலை வாங்கி போட்டுவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், மாலை வாங்கி போட்டு விட்டீர்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இறைவனுக்கும் இறைவிக்கும் தோள் மாலை அணிவித்து விட்டீர்கள் என்று சொன்னால் அது என்ன கிழமையில்? உங்களுடைய 4ஆம் பாவத்திற்குண்டான கிழமை, 8ஆம் பாவத்திற்குண்டான கிழமை, 12ஆம் பாவத்திற்குண்டான கிழமை. இந்த கிழமைகளில் இப்போ வந்து ஒரு மேச லக்கணம், 4ஆம் இடம் என்னது? கடகம். 8ஆம் இடம் வந்து என்ன சொன்னால் விருச்சிகம், 12ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மீனம், வியாழக்கிழமை. இந்த கிழமைகளில் இறைவன் இறைவிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாலை வாங்கி போடுங்கள். மாலை வாங்கி போட்டீர்கள் என்று சொன்னால் அப்போ அவங்க தோள் மேலே இந்த மாலை விழுகும்போது அங்கேருந்து எதுவும் மாலை வாங்கிட்டு வந்துடக்கூடாது. இறைவனுக்கு போட்டது இறைவன், எவனாச்சும் இன்னொருத்தன் வந்து பரிகாரத்துக்காக போட்டிருப்பான். மாலை போடுவதே உங்களுடைய கஷ்டம் குறைவதற்கு தான். அதை போய் நமக்கு பெருமையாக பூசாரி தூக்கி கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இப்படி கையில் இடுக்கிக்கிட்டு வருவான் பார்த்துடுங்க. கர்மா உங்களுக்கு போகாது. இறைவனுக்கு படைக்கப்பட்ட மாலை எங்கே போய் விழுகணும்? உங்கள் வீட்டு போட்டாவிலையோ உங்கள் வீட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கார்லேயே கட்டி விடுவதற்கு அல்ல. அது பூமாதேவிக்கு மறுநாள் காலை எடுத்து ஜலத்தில் கொண்டு போய் போடணும். அல்லது கால் மிதிபடாத இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போட்டீர்கள் என்று சொன்னால்தான் அது எல்லா விதத்திலும். ஏன் எந்த இதை குப்பை கூளம் கழுதை குதிரை எல்லாத்தையும் எங்கே போடுறோம்? குப்பை எங்கே போடுறோம்? பூமாதேவிகிட்ட தான் சமர்ப்பணம் பண்ணுறோம். அந்த அம்மா தான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடணும். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா எல்லாருமே பெருமையாக மாலை வாங்கிட்டு, இப்போ நான்லாம் கோயிலுக்கு போய் மாலையை போடுவேன், இத்தனைக்கான பூ கொடுங்க, இந்த திருநீர் கொடுங்க போதும், இல்லைன்னா குங்குமம் கொடுங்க, அவ்வளோதான். இதை தவிர வாங்கக்கூடாது. இது எனக்கு என்னுடைய குரு சொல்லி கொடுத்த பாடம். அதனால் 1 5 9 2 6 10 3 7 11 4 8 12 குறையுள்ளவர்கள் இந்த பரிகாரங்களை மனப்பூர்வமாக சொல்ல ரொம்ப இலகுவான பரிகாரம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.